எல்லாருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோங்கிறது இருநூற்றி நாலாவது வீடியோ. இந்த புக்கை ரிவ்யூ பார்க்கும்போது ஐம்பத்தி நாலாவது வீடியோ. ஓகே, இதில் நம்ம ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பிக்கிறோம். அதாவது சாப்டர் நம்பர் எயிட்டீன், பதினெட்டாவது அத்தியாயம். இந்த பதினெட்டாவது அத்தியாயத்தில் சொல்ல போகிறது வந்து how your subconscious mind removes mental blocks. அதுதான் இந்த அத்தியாயத்தோட தலைப்பு, டைட்டில்ங்கிறது இதுதான். இப்போ சப்கான்ஷியஸ் மைண்டுனா ஆழ் மனசு, அது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மென்டல் பிளாக்குன்னா என்ன, அதை பற்றி நான் முதல்ல உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். ஓகேயா? அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று லிமிட்டிங் பிலீஃப்ஸ், அதை தொடர்ந்து வர்றது தான் மென்டல் பிளாக். அது ரெண்டுக்குமே நல்ல ஒரு விளக்கம் கொடுக்குறேன், அப்போ தான் உங்களுக்கு பாக்கியெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு புரியும். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. அதாவது லிமிட்டிங் பிலீஃப்ஸ்னால் என்னென்னா, இப்போ நம்ம சின்னதில் சின்ன குழந்தைங்களா, இப்போ ஒரு பத்து குழந்தைங்க பக்கத்து வீட்டில் இல்லைன்னா சம்மர் வெக்கேஷனில் ஊர்லேருந்து வர்றவங்க எல்லாருமா சேர்ந்து விளையாடுவோம். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் விளையாட்டு விளையாட்டு விளையாட்டு, நல்லா சிரிப்போம். சிரித்து ஆடி பாடி விளையாடும்போது பெரியவங்க யாராவது வருவாங்க. வந்துட்டு போகிறோம் போகிறோம் என்ன ஒரே சிரிப்பு, நிறுத்து, இன்றைக்கி அழ அழ தூங்குறதுக்கு முன்னே அழுதுருப்ப நீ சொல்லி கேட்டிருக்கீங்களா? எங்கள் வீட்டில் இதெல்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. எங்கள் பாட்டி, நாங்கள்லாம் ஜாலியாக சிரித்து பேசி ச சந்தோஷமாக இருந்தாலே கொஞ்ச நேரம் விட்டு விடுவாங்க, விட்டு வைப்பாங்க. அதுக்கப்புறம் என்னது இது ஒரே சிரிப்பு, ஒரே அட்டகாசம் வீட்டுக்குள்ளே, எல்லாம் கை கால் அலம்பிட்டு உட்காந்து புஸ்தகத்தை எடுத்து படி, சம்மர் வெக்கேஷன்லேயுமா புஸ்தகத்தை எடுத்து படிக்கணும்னு சொல்லும். அது அவங்களுக்கு அதுதான் தெரியும். ரொம்ப சிரிச்சிட்டேன் இன்றைக்கி, இன்றைக்கி தூங்குறதுக்கு முன்னே அழுதுட்டு தான் படுப்பேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் என்னென்னா உண்மையிலேயே அழுவோம், தூங்குறதுக்கு முன்னே அன்றைக்கி அழுதுட்டு தான் படுப்போம். அப்போது ஏன் நம்ம அழறோன்னா, நம்ம ம நம்ம உபபோத மனசுக்கு கட்டளை இட்டாச்சு, இன்றைக்கி ஏதாவது விதத்தில் நம்ம அழுதுட்டு தான் படுப்போங்கிற கட்டளை உள்ளே போயிடுச்சு. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி சந்தர்ப்பங்களை நம்ம உபபோ ஆழ் மனசு உண்டாக்குது. இதுக்கு பேர் தான் லிமிட்டிங் பிலீஃப்ஸ். பிலீஃப்னா நம்பிக்கை, லிமிட்டிங்னா என்ன, ஒன்றை வந்து சுருக்கிறது, அதாவது லிமிட் பண்ணுறது. சரி, இப்போ நம்ம ஆகாசத்தை நினைக்கிறோம், லிமிட்லெஸ் பவுண்ட்லெஸ் அப்படிங்கிறோம். ஆகாசம் எங்கே வரைக்கும் விரிஞ்சு கிடக்குன்னு நமக்கு தெரியல இல்லையா? அப்படி விரிஞ்சு பறந்து விரிஞ்சு கிடக்கு, அது லிமிட்லெஸ். அதே சமயத்தில் குறுக்கி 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 வர்றதுக்கு பேர் லிமிட்டிங். அப்போது இப்போ சிரிக்கக்கூடாது, லேடிஸ் எல்லாம் சத்தம் போட்டு சிரிக்கக்கூடாது. ஆம்பளைங்க சிரித்தா பரவாயில்ல, லேடிஸு சிரிக்கக்கூடாது. என்ன இவ்வளோ சத்தம் போட்டு சிரிக்கிற, அடக்கம் ஒதுக்கம் இல்லாமல் வளர்ந்து வளர்த்து வச்சுருக்காங்க அவங்க அம்மா. சத்தம் போட்டு சிரிக்கக்கூடாது. அவங்களுக்கு மட்டும் சத்தம் போட்டு, ஜென்ஸு சத்தம் போட்டு சிரிக்கலாம், லேடிஸ் சத்தம் போட்டு சிரிக்கக்கூடாது. அதே மாதிரி சின்ன சின்ன குழந்தையா இருக்கும்போதே பொன் குழந்தைங்கள்ட்ட, பசங்கள்கிட்ட விளையாடாத, பசங்களோட பேசக்கூடாது, பசங்களோட விளையாடக்கூடாது, பசங்களோட ரோட்டில் திரியக்கூடாது. கொஞ்சம் வயசான கொஞ்சம் கொஞ்சம் பெருசானா கேட்கவே வேண்டாம். த தலையை குனிஞ்சிட்டு கீழே குனிஞ்சிட்டு போகணும், சும்மா வே வேடிக்கை பார்த்துட்டு போகக்கூடாது, சத்தம் போட்டு சிரிக்கக்கூடாது. ஒரு டீச்சர்னால் இப்படி தான் இருக்கணும், ஒரு லேடினா இப்படி தான் இருக்கணும். அதே மாதிரி ஜென்ஸுக்கும் உண்டு. ஜென் ஆம்பளை பசங்க, ஐயோ அழுறியா நீ, ஆம்பளை பசங்க அழலாம் அழலாமா, ஏன் அழக்கூடாது? அந்த ப ப இருக்குது மன மனசில் இது இருக்குது, அழது, ஏன் அழக்கூடாது? அப்போது அந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லி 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 வளர்க்குறதுக்கு பேர் தான் லிமிட்டிங் பிலீஃப். அதே மாதிரி பெரிய பெரிய விஷயத்தில் அவங்களோட தப்பு நல்ல பண்ணினா என்ன சொர்க்கத்துக்கு போவோம், கெட்டது பண்ணினா நரகத்துக்கு போவோம். நர நரகத்தில் என்ன இருக்குது? பெரிய பெரிய சட்டி பானையில் த எண்ணெய் கொதிச்சுக்கிட்டு இருக்கும். நம்ம செத் இறந்ததுக்கப்புறம் நம்மளை தூக்கி அதில் தான் போடுவாங்க, கஷ்டப்படுவோம். இதெல்லாம் என்ன? அப்போது இதுக்கு இதெல்லாம் இதுக்கு பேர் தான் லிமிட்டிங் பிலீஃப்ஸ். இந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸில் சொல்லி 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 நம்ம தலையில் கூட்டுப்பட்டு கூட்டு கூட்டு வச்சு கூட்டு வச்சு கூட்டு வச்சு வளர்க்குறதுனால நமக்கு மனசில் நிறைய தடைகள் வருது. அதுக்கு பேர் தான் MENTAL BLOCKS. தடைகள் வருது, அந்த தடைகளுக்கு பேர் தான் MENTAL BLOCKS. அப்போது இந்த இந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸையும் மென்டல் பிளாக்ஸையும் சின்னதுலேயே பெரியவங்க நம்ம மனசில் போட்டு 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 விதைச்சி அது பெரிய மரமாக வளர்ந்துருக்கு. அதை எப்படி எடுக்கிறதுங்கிறது தான் இந்த சாப்டரில் அவர் சொல்கிறார். இவ்வளோ தூரம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பாக்கியெல்லாம் உங்களுக்கே ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு தான் ரொம்ப ஈஸியாக புரியும். ஓகே, அதனால தான் இதுக்கு இதுக்கு நான் இவ்வளோ நேரம் பேசுகிறேன். அதாவது நம்ம ஆழ்மனசை உபயோகித்து நம்மளோட இந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸ்லேருந்து வெளியே வரணும். நம்ம நம்ம த தலையில் இருக்க MENTAL BLOCKS, மனசில் இருக்க பிளாக்ஸ் எல்லாம் எடுக்கணும். இப்போ வந்து பிளாக் இருக்குது, தேர்ட்டி பர்சன்ட் பிளாக் இருக்குது, எயிட்டி பர்சன்ட் பிளாக் இருக்குது, ஹார்ட் அட்டாக் வரும், அப்படி இப்படின்னு எல்லாருமே படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருமே ஃப்ரீயாக பேசுகிற வார்த்தைகள். ஹார்ட்டில் பிளாக் இருக்குது, ப்ளட் வெசலில் பிளாக் இருக்குது, எல்லா இடத்துலையும் பிளாக்கு, தண்ணி போகிற டியூப்பில் பிளாக்கு. அதே மாதிரி நம்ம மனசுக்குள்ளே இருக்க அந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸினால், அதாவது நமக்குள்ளே கட்டுப்பட்டு அந்த கட்டுப்படுத்துகிற அந்த எண்ணங்கள்னால உண்டாகிற பிளாக்ஸ், அதுக்கு பேர் தான் MENTAL BLOCKS. அப்போது இந் இந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸ்னால் உண்டாகிற மென்டல் பிளாக்ஸை எப்படி எடுக்கிறது? எப்படி எடுக்கலாம்? நம்ம ஆழ் மனசுக்கிட்ட சொல்லி எடுக்கலாம். இவ்வளவு புரிஞ்சுக்கிட்டோம்னா இனிமேல் நம்ம எதில் ஒர்க் அவுட் பண்ணணும்? இதை கேட்ட உடனே இண்டிவிஜுவலாக நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் எனக்குள்ள என்னென்ன லிமிட்டிங் பிலீஃப்ஸ் இருக்குது, ம் ஏன்னா சரி, சிலவங்கெல்லாம் ஐயோ ரொம்பெல்லாம் காசு வேண்டாம்ப்பா, காசு இருந்தால் நம்ம பசங்க ஏதாவது நஷ்டப்பட்டு போயிடும், நம்ம வாழ்க்கையே இல்லாமல் போயிடும், ஏதோங்க நம்ம சந்தோஷமாக இருக்கோம், கடனை உடனே வாங்கி எப்படியோ குண்டு சட்டிக்குள்ளே குதிரையை ஓட்டிகிட்டு இருக்கோம், நம்ம இது போருங்க, ரொம்ப க கோடிக்கணக்கில் பணம் வந்துருச்சுன்னா நம்ம சில சமயம் பிரிஞ்சிருவோம், இல்லைன்னா ஏதோ ரெண்டு கண் கண்ணு கண்ணாக ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அதுங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துடும், இதெல்லாம் என்ன பேச்சு? அப்போ கோடி கோடியாக சம்பாதிச்சு கோடீஸ்வரனாக இருக்காங்க, அவங்களும் எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க, அவங்களுக்கும் கல்யாணம் ஆச்சு, குழந்தை குட்டிகள் இருக்குது, ஒய்ஃப் இருக்குது, ஹஸ்பண்ட் இருக்குது, அவங்களும் அவங்களும் நல்லா தானே இருக்காங்க. அப்போ ஏன் நம்ம அந்த மாதிரி நம்மளோட அந்த பரந்த மனப்பான்மையை விட்டுட்டு குறுகிய மனப்பான்மைக்குள்ளே வரோம்? அதுக்கு பேர் தான் லிமிட்டிங் பிலீஃப்ஸ். அப்போ அந்த மாதிரி லிமிட்டிங் பிலீஃப்ஸ் நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் என்னென்ன இருக்குது, ஏன்னா நம்மளை வளர்த்த விதம் அந்த மாதிரி, சொசைட்டி அந்த மாதிரி, நம்ம பேரண்ட்ஸு பெரியவங்க ஏகப்பட்ட லிமிட்டிங் பிலீஃப்ஸை தலைக்குள்ளே போட்டு தான் வளர்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, சொசைட்டியும் அப்படி தான். ஒன்றும் இல்லை, ஒரு டீச்சர், நானும் ஒரு டீச்சராக இருந்தேன், அதனால தான் சொல்கிறேன். அந்த காட்டன் சாரியை கட்டி கையில் ஒரு க கம்பை வச்சு ரெண்டு புக்ஸையும் இப்படி பிடிச்சிக்கிட்டு போகிறதுனா அது ஒரு டீச்சர். அது ஒரு டீச்சர் ஒரு பேண்ட்டு ஷர்ட்டு போட்டுக்கிட்டா அது டீச்சர் இல்லையா? சத்தம் போட்டு சிரித்தா நீ எல்லாம் ஒரு டீச்சர், நீ எல்லாம் ஒரு இது. ஏன் லேடிஸு சத்தம் போட்டு சிரிக்கக்கூடாதா? ஒரு டீச்சர் சத்தம் போட்டு பேசக்கூடாதா? ஒரு சி டீச்சர் வாய் விட்டு சிரிக்கக்கூடாதா? அதே மாதிரி ஆம்பளை பசங்களுக்கு ஆம்பளை பசங்களுக்கு அழுதா என்ன? சொந்த அப்பா அம்மா யாராவது இறந்து போனால் கூட அவங்களுக்கு சத்தம் போட்டு அழகிறதுக்கு உண்டான அனுமதி இல்லை சொசைட்டியில். அது எவ்வளோ அநியாயம். அப்படி ஆண் பசங்களை ஆ ஆண் குழந்தைங்களானாலும் சரி பெண் குழந்தைங்களானாலும் சரி சொல்லி சொல்லி சொல்லியே இந்த மண் அந்த மண்டையில் குட்டி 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 வளர்த்ததுனால தான் இந்த MENTAL BLOCKS வந்திருக்கு. ஓகே, அப்போது இதெல்லாம் எப்படி நம்ம ஒரு அடல்ட்டாக ஒரு பெரியவங்களாக ஆனோடனே எப்படி இதெல்லாம் கண்டுபிடிக்கணும்? இது நமக்குள் நம்ம எப்படி வளர்ந்தோம், எப் என்னெல்லாம் சொல்லி நம்மளை வளர்த்துருக்காங்க. அதே மாதிரி லிப்ஸ்டிக் போடக்கூடாது, ரூஜ் போடக்கூடாது, ஸ்மார்ட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகக்கூடாது. சி ஸ்மார்ட்டாக ட்ரெஸ் பண்ணுறதுக்கும், அதாவது டீசெண்டாக மாடஸ்ட்டாக ட்ரெ ட்ரெஸ் பண்ணுறது வேறு, மாடர்னாக ட்ரெஸ் பண்ணுறது வேறு. மாடஸ்டானா ஸ்டைலாக ஃபேஷனபுளாக உடம்பை மறைக்கிற மாதிரி ம நாலு பேர் கண்ணை உறுத்தாத அளவுக்கு எந்த ட்ரெஸ்ஸு போட்டாலும் தப்பு இல்லை. அது மாடஸ்ட், அது டீசெண்ட். அதே சமயத்தில் நம்ம உடம்போட அவயவங்களை காமிக்கிற மாதிரி அல்லாட்டினா மற்றவங்களை நம்மளை பார்க்க தூண்டுற அளவுக்கு ஒரு மாதிரி தப்பான விதத்தில் ட்ரெஸ் பண்ணிட்டோம்னா அது தப்பு. ஓகே, அப்போது எப் மாடர்னாக இருக்கிறதுனா எப்படி, மாடஸ்ட்டாக எப்படி, டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணுறது எப்படி, ஃபேஷனபுளாக இருக்கிறது. ஃபேஷனபுளாக இருக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஏ ஆனால் அந்த ஒரு லிமிட்டுக்குள்ளே இருக்கணும். அப்போது சொசைட்டி நமக்கு ஏகப்பட்ட லிமிட்டிங் பிலீஃப்ஸை கொடுக்குது. அதனால நமக்கு ரொம்ப MENTAL BLOCKS வருது. அப்போது நம்மளால் அதனால தான் நம்மளால் சந்தோஷமாக பேசி சிரிக்க முடியல, மனசுக்குள்ளே ஒரு இறுக்கம். அப்போ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது law of attraction, manifestation, visualisation இதை பற்றிலாம் பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா நமக்குள்ளே பணத்தை பற்றின தப்பான அபிப்பிராயங்கள் நிறைய இருக்குது. பணம் நமக்கு நிறையா சேர்ந்துருச்சுன்னா ஐயோ வேண்டாம், நமக்கு வேறு ஏதோ நஷ்டப்பட்டு போயிடும், நமக்கு ஹெல்த்து சரியாகாது அப்படிங்கிற நினப்பு. அந்த மாதிரி பல பல தப்பான எண்ணங்கள் நம்ம, அந்த தப்பான எண்ணங்களுக்கு பேர் தான் MENTAL BLOCKS. ஓகே, அப்போ இந்த தப்பான எண்ணங்கள், இந்த மென்டல் பிளாக்ஸு, இந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸு, இதை எல்லாத்தையும் எடுத்து தூக்கி எறிய பழகணும். அதுக்கு ஒரே ஒரு உபகரணம் நம்மளை எது ஹெல்ப் பண்ணணுன்னா நம்மளோட ஆழ் மனசு. ஏன்னா நம்ம ஆழ் மனசில் தான் இந்த மாதிரி லிமிட்டிங் பிலீஃப்ஸை போட்டு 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 வளர்த்துருக்காங்க. அம்மா அப்பா, வீட்டில் இருக்க பெரியவங்க, சுற்றியில் உள்ளவங்க, ரிலேட்டிவ்ஸு, சொசைட்டி எல்லாம் அவங்கவுங்க பங்குக்கு நம்மளை போட்டு அமுக்கி குட்டி குட்டி தான் வளர்த்துருக்காங்க. ஸ்ட்ரிக்டாக வளர்க்குறது நல்லது. அதுக்குன்னு வேண்டாத பயமுறுத்தி இந்த நரகத்து போயிடுவோம், கொதிக்கிற எண்ணெயில் போட்டுருவாங்க, அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு சொல்லி பயமுறுத்தி பயமுறுத்தி செய்யும்போது அது நல்லதுக்கு இல்லை. அதனாலேயே ஓ அவங்கள ஒரு மனுஷன் பெருசாகும்போது அவங்களோட ஃபுல் பொட்டென்ஷியலை வெளியே கொண்டு வர்றதுக்கு சான்ஸே இல்லாமல் போகுது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் லைஃபு போ வாழணும்னா அதுக்கு நம்மளை முடியாமல் போகுது. அதுக்கு காரணம் நம்மளோட ஆழ் மனசில் சின்னதில் போட்டு வச்ச விதைகள். அப்போது பெருசாகும்போது நம்ம இந்த இந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸ் என்ன, MENTAL BLOCKS என்னங்கிறத கண்டுபிடிச்சி அதை நம்ம வெளியே எடுத்து போடணும். அதுக்கு எ எப் எந்த எந்த விஷய வழியாக இந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸை உள்ளே போட்டோமோ அந்த விஷயத்தை வச்சே இந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸை வெளியே எடுக்க பழகணும். எது வழியாக போட்டோம்? நம்ம ஆழ் மனசு வழியாக போட்டோம். இப்போ அதே ஆழ் மனசை உபயோகித்து அதை தூக்கி எறிய படிக்கணும். அவ்வளோதான். ஓகே, அப்போ இனிமேல் இந்த வீடியோ கேட்டதுலேருந்து ஒவ்வொருத்தவங்களும் சின்னதுலேருந்தே நமக்கு என்னென்ன இந்த மாதிரி குட்டி குட்டி வளர்த்தாங்களே, என்னென்ன சொல்லி வளர்த்தாங்க, அதில் எவ்வளோ தூரம் சரி எவ்வளோ தூரம் தப்பு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கு அதெல்லாம் வேண்டாததெல்லாம் எடுத்து போட்டு அது நமக்கு நன்மையை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அடுத்த ஜெனரேஷன், நம்ம தலைமுறை, நம்ம பசங்களை வளர்க்கும் போதும் அளவோடு சொல்லி வளர்க்கணும். இல்லாமல் பசங்களை பசங்க பக்கமே திரும்பி பார்க்கக்கூடாது, பசங்கள்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னெல்லாம் சின்னதுலேருந்தே தப்பாக சொல்லிட்டோம்னா அது திருப்பி டபுளாக பவுன்ஸ் ஆகும் பெருசாகும்போது. ஓகே, ஸோ இதுதான் இந்த சாப்டரில் நம்ம பார்க்குறது. ஸோ இதில் என்ன அவர் சொல்கிறாருன்னா, ஒரு குடிகாரனோட கதை சொல்கிறார். ஒரு ஆள் குடிச்சு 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 வாழ்க்கையே தொலைச்சிட்டாரு. அவரோட ஒய்ஃபும் பொன் குழந்தையும் அவரை விட்டுட்டு போயிட்டாங்க. அவ அப்போ அதுக்கப்புறம் தான் அவருக்கு ரொம்ப மனசு வருத்தமாச்சு. அப்போ டாக்டர் மர்ஃபியை வந்து பார்த்துருக்காரு. அப்போ அவர் வந்து ஆஸ் யூஷுவல் பிரார்த்தனையை சொல்லி கொடுத்துருக்காரு. அதாவது எந்தெந்த விதத்தில் உங்களோட ஆழ் மனசை கிட்ட சொல்லி அந்த குடிக்கிற பழக்கத்தை நிறுத்த முடியுமோ அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. ப்ரேயர்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு, விஷுவலைசேஷன் டெக்னிக் சொல்லி கொடுத்துருக்காரு. அதாவது அந்த பொண்ணு வந்து, அப்பா நீ திருந்திட்டியா, நீ நல்லா வந்துட்டியா, திருப்பி வ வீட்டுக்கு வந்துட்டியா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு அந்த பொண்ணு என்றைக்கும் ஆஃபீஸை விட்டு திரும்பி ஆஃபீஸ்லேருந்து திரும்பி வரும்போது இந்த பொண்ணு ஓடி வந்து கட்டி பிடிச்சி சொல்கிற மாதிரி விஷுவலைஸ் பண்ணிப்பார் அப்படின்னு இது எழுதியிருக்காரு. Daddy, it's wonderful to have you home, திருப்பி வந்துட்டிங்களாப்பா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு அந்த பொண்ணு வந்து சொல்கிற மாதிரி நீ நினச்சிப்பாரு. இப்போது இன்னொன்று இன்னொன்று கரெக்டாக அதில் சொல்கிறாரு, பிறக்கும்போதே யாரும் குடிகாரனாக பிறக்கலை. யாரும் பிறக்கும்போதே சிகரெட்டுக்கு ப பிடிச்சி பழகலை. அது ஃப்ரெண்ட்ஸு, சர்க்கிளு, ப ப்ரெஷர் அது இதுன்னு வந்து நம்ம ஏதோ ஒரு தப்பான வழியில் போயிட்டோம். ஆனால் அது எப்படி போனோன்னா, சரி நம்ம கான்ஷியஸ் மைண்டை உபயோகித்து தான் சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே இந்த இந்த ஹேபிட்டை உள்ளே போட்டிருக்கோம். அப்போ இப்போ என்ன பண்ணலாம், அதே கான்ஷியஸ் மைண்டை உபயோகித்து கான்ஷியஸ் மைண்டையும் சப்கான்ஷியஸ் மைண்டையும் ஒன்று சேர்த்து நம்ம அந்த கெட்ட சுபாவ கெட்ட பழக்கத்தை மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இவர் வந்து இந்த மாதிரி பிரார்த்தனை எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி தூங்க போகிறதுக்கு முன்னே, தூங்கினதுக்கப்புறம் அந்த மாதிரியெல்லாம் பிரார்த்தனை பண்ணுறது, தினமும் அந்த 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 குடிக்க டெம்டேஷன் வரும்போது அந்த பக்கமே போகாமல் இருக்கிறது. அப்புறம் அந்த நம்ம குழந்த க கையை கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப சந்தோஷம் பண்ணி வீட்டுக்கு வந்த அப்படிங்கன்னு சொல்கிறத திருப்பி திருப்பி நம்ம நினச்சி பார்க்குறது. அந்த மாதிரி நான் அது மட்டும் இல்லை, சொல்லி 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 நம்ம ஆழ் மனசுக்கிட்ட சொல்லி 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 குடிக்கிறது தப்பு, குடித்தா என்னோடய லிவர் தான் கெட்டு போகும், சிகரெட்டு குடித்தா என்னோடய லங்ஸில் தான் கேன்சர் வரும், லி லிவரும் கே லங்ஸ் எல்லாம் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு மனுஷன் உயிர் வாழ்ந்து என்ன மாதிரி பிரயோஜனம் இருக்கா, அந்த மாதிரியெல்லாம் யோசித்து பேசி மனசுக்குள்ளே ஆழ் மனசுக்கிட்ட சொல்லி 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 நீங்கள் ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி இன்னொருத்தர் கூட மிஸ்டர் பிளாக், அவருக்கு நல்ல பிஸ்னஸ் நடந்துகிட்டு இருந்தது. திடீர்னு ஒரு பிஸ்னஸும் நடக்கலை. அப்போ அதுக்கு என்ன அவர் சொல்கிறாருன்னா, ஒரு டென்டிஸ்ட்டு வந்து ஒரு தடவை இவரோட ஆஃபீஸ்க்கு வர்றாரு. ஏதோ பேச்சு வாக்கில் பேச்சுவார்த்தையில் சரியாகலை, அவர் அக்ரிமெண்ட் சைன் பண்ணாமல் போயிட்டார். அப்போ அந்த டென்டிஸ்ட் வந்து கஸ்டமர் இல்லாமல் ஆகாமல் போயிட்டார். அப்போலேருந்து இந்த மிஸ்டர் பிளாக்குக்கு பயம், ஐயோ இனிமேல் எனக்கு ஒரு கஸ்டமரும் வரமாட்டாங்களோ, என்னோடய கஸ்டமர்ஸ் எல்லோரும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்களோ, இனிமேல் யாருமே என்னோடய க ஆஃபீஸ்க்கு வரமாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சு. அந்த பயம் பயம்ங்கிறது லிமிட்டிங் பிலீஃப். ஓகே, அந்த தப்பான ஒரு எண்ணம், நம்பிக்கை, அதை அந்த இது அவருக்கு மென்டல் பிளாக்காக மாறிடுச்சு. மென்டல் பிளாக்காக மாறினதுனால என்ன, அதுக்கப்புறம் எந்த கஸ்டமர் வந்தாலும் அவங்க சைன் பண்ணாமல் போகிறாங்க. சைன் பண்ணாமல் போகிறதுக்கு காரணம் இவர் மனசுக்குள்ளே இருக்க அந்த பிளாக், அந்த அடைப்பு. ஓகே, அதனால் கஸ்டமர்ஸ் எல்லாம் வர்றவங்கெல்லாம் திரும்பி போகிறாங்க. அப்போது இவர் வந்து டாக்டர் ஜோசப் மர்ஃபியை பார்த்து பேசி, doctor Joseph Murphy as usual இந்த மாதிரி ப்ரேயர்லாம் பண்ணு தூங்க எல்லாம் சொல்லி அந்த ப்ரேயர்லாம் நல்ல டீட்டெயிலாக இதில் கொடுத்துருக்காரு. எப்போ நம்ம சொல்கிற ப்ரேயர் தான் அந்த இன்டெலிஜென்ஸ், இன்ஃபினிட் இன்டெலிஜென்ஸ் என்னோடய ஆழ் மனசுக்கு தெரியும், என்னோட இனிமேலும் எனக்கு நல்ல கஸ்டமர்ஸ் வருவாங்க, திருப்பியும் பழைய மாதிரி என்னோடய பிஸ்னஸ் நல்லா நடக்கும் அப்படின்னுலாம் சொல்லி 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 ஆழ் மனசுக்கிட்ட சொல்லி அது மட்டும் இல்லை, தினமும் காலையில் எந்திரிச்சு கஸ்டமர்ஸ்கிட்ட ஒன் டு ஒன் கால் போடு போடுறதுக்கு முன்னாடியே இவர் வந்து நான் சொல்கிறதெல்லாம் கேட்பார், இவர் என்னோடய ஆஃபீஸ்க்கு வருவார், அக்ரிமெண்ட் இன்றைக்கே சைன் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் அஃபர்மேஷனோட கால் பண்ணுவார். அப்போ அது மாதிரியே நடக்குது. ஸோ முன்ன பிஸ்ன நல்லா நடந்த பிஸ்னஸ்ஸு இடையில ஏதோ ஒரு ஆள் ஒரு டென்டிஸ்ட்டு வந்து சைன் பண்ணலைங்கிறதுக்காக அப்போலேருந்தே பயந்து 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 ஆரம்பித்து அந்த இவரோட மனசில் இருக்க நெகட்டிவிட்டி தான் அவரோட பிஸ்னஸை தள்ளி கீழே தள்ளி விட்டுருச்சு. எப்போ அவரோட மனசில் அந்த பிளாக்கு மாறுச்சோ அப்போ திருப்பியும் பிஸ்னஸ்ஸு தானாக வளர ஆரம்பிச்சிருச்சு. அப்போது நமக்கு வந்து பணத்தை பற்றினது, மனுஷங்களோட பேசுகிறது, பழகிறது, ட்ரெஸ் பண்ணுறது, சிரிக்கிறது, சாப்பிட்றது எல்லாத்துலேயும் நமக்கு நிறைய தப்பான எண்ணங்கள் இருக்குது, லிமிட்டிங் பிலீஃப்ஸ் இருக்குது. அதனாலேயே நமக்கு நிறைய மென்டல் பிளாக் இருக்குது. அப்போ எல்லாத்துக்கும் பணம் வேணும் பணம் வேணும்னு ஆசை. ஆனால் பணத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது யாருக்கும் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியல. ஏன்னா அந்த பணத்தை பற்றின தப்பான எண்ணங்கள் அவங்க மனசில் ஆல்ரெடி வேரோடி கிடக்கு. அப்போ அந்த அந்த மன ம காசை பற்றின தப்பான எண்ணங்களை எடுத்து பிடுங்கி எறிஞ்சு தூர போட்டால் ஒழிய அவங்களால என்றைக்குமே ஒரு கோடீஸ்வரனாகவோ குரோர்பதியாகவோ லட்சக்கணக்காக சம்பாதிக்கவோ முடியவே முடியாது. ஓகே, ஸோ இதெல்லாம் தான் இந்த பதினெட்டாவது அத்தியாயத்தில் சொல்கிறாரு. இன்னும் நிறைய எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காரு. ஸோ இதில் ரெண்டு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த இனிமேலே ஒவ்வொருத்தவங்களும் இந்த வீடியோ கேட்டதுக்கப்புறம் அவங்கவுங்களுக்குள்ள லிமிட்டிங் பிலீஃப்ஸ் என்ன, மென்டல் பிளாக் என்ன அண்ட் கண்டுபிடிச்சு ஒவ்வொன்றையும் ஒர்க் அவுட் பண்ணணும். ஒர்க் அவுட் பண்ணும்போது அவங்க என்ன யோசிக்கணும், எதை எதை பிரயோஜனப்படுத்தணும், அவங்களோட ஆழ்மனசோட அதிதீதமான சக்தியை உப உபயோகித்து தான் அவங்க அதை மாற்ற முடியும். ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நற்பவி நற்பவி நற்பவி.